ஒரு நாள் அக்பர் பீர்பால் கிட்ட, நான் ஒரு 4 முட்டாள்களுக்கு விருந்தளிக்கலான் இருக்கேன் பீர்பால், போயிட்டு சிறந்த 4 முட்டாள்கள் ஆக்ரால எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னாராம். உடனே பீர்பாலும் சரி நான் போய் தேடி கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். போகும்போது நினைச்சுக்கிட்டாராம், இங்க எவ்வளோ வேலை இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு முட்டாள்களை கண்டுபிடிக்கணுமா, முட்டாள்களுக்கு விருந்து வைக்கணுமா, ஐயோ கடவுளே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே பீர்பால் போனாராம். அவர் போயிட்டே இருக்கும்போது ஒருத்தர் தலை மேல விறக வச்சுக்கிட்டு போனாராம். பார்த்தா அவர் குதிரை மேல உட்காந்துருந்தாராம். என்னடா அது, இவரு தலை மேல விறகு வச்சிருக்காரு, ஆனா குதிரை மேல உட்காந்துருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டே பீர்பால் போய் அவர்கிட்ட கேட்டாராம். அதுக்கு அவர் சொன்னாராம், நான் குதிரை மேல உட்காந்துருக்கேன், இதுவே அதுக்கு பாரமா இருக்கும், இதுல இந்த விறகு கட்டையும் வந்துட்டு வச்சேன்னா அது தாங்காம, பாரம் தாங்காம குதிரை செத்து போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட பீர்பாலுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சாம். இவரெல்லாம் எந்த கிரகத்திலிருந்து வராருன்னே தெரியலையே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, சரி உங்களை மன்னர் விருந்து கூப்பிட்டுருக்காரு, வந்துருங்க சாயந்தரம் 5 மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அவருக்கு ஆச்சரியம் தாங்க முடியலையாம். அப்புறம் போயிட்டே இருந்தாராம். இப்ப இன்னொருத்தர் அவர் எதையோ தேடிக்கிட்டு இருந்தாராம். பீர்பால் போய் என்னங்க என்ன தேடுறீங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கப்புறம் இல்லைங்க, என்னோட மோதிரம் ஒண்ணு, தங்க மோதிரம் தொலைஞ்சு போச்சு, அதை தான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். என்னது தங்க மோதிரம் தொலைஞ்சு போச்சா? சரி நானும் கூட சேர்ந்து தொலை வரேன், நீங்க மோதிரத்தை எங்க தொலைச்சிங்க அப்படின்னு கேட்டாராம். நான் என் வீட்டுல தொலைச்சேன் அப்படின்னாராம். அப்ப அங்க போய் தேட வேண்டியதானே, இங்க எதுக்கு தேடுறீங்க அப்படின்னு கேட்டாராம். இல்ல பீர்பால், அங்க வெளிச்சமே இல்லை, அங்க தேடினா எப்படி கிடைக்கும், அதனாலதான் நான் இங்க வெளியில வெளிச்சம் இருக்கிற இடமா வந்து தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். இதை கேட்ட பீர்பால், அப்பா இவருதான் இரண்டாவது முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் உங்களை 5 மணிக்கு விருந்து கூப்பிட்டுருக்காரு, வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். 2 பேரையும் அழைச்சிக்கிட்டு 5 மணிக்கு விருந்துக்கு போனாராம் பீர்பால். மன்னர் கொண்டு போய் அவங்கள அறிமுகப்படுத்தினாங்களாம். மன்னா, ஏதோ நீங்க கேட்ட 2 முட்டாள்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் 4 பேர்ல கேட்டேன், நீ 2 பேரை கூப்பிட்டு வந்திருக்க அப்படின்னு மன்னர் சொன்னாராம். மன்னா மன்னிச்சுக்குங்க, நான் பேசுறது தப்பா இருந்தா, ஆனா தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் சொல்றதா உண்மை அப்படின்னு சொன்னாராம். என்னன்னு சொல்லு பீர்பால் அப்படின்னு சொன்னாராம். இவ்வளோ வேலை இருக்கும்போது போய் முட்டாள்களை கண்டுபிடிச்சிட்டு வா விருந்து வைக்கிறேன்னு சொன்ன நீங்க ஒரு முட்டாள், அதை தேட போன நான் ஒரு முட்டாள், மொத்தம் 4 முட்டாள், சரியா போச்சா மன்னா அப்படின்னு கேட்டாராம். அப்புறம்தான் அக்பருக்கு தன்னுடைய தவறை புரிஞ்சுக்கிட்டாராம். ஒரு நாள் அமைச்சரவையில எல்லாரும் கூடியிருந்தாங்களாம். அப்ப மன்னருக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சாம், நம்ம நாட்டு மக்கள்லாம் ரொம்ப நேர்மையானவங்களா இருக்காங்களா அப்படின்ட்டு. அதுக்கு எல்லா அமைச்சர்களும் வழக்கம் போல ஆமா சாமி அப்படின்னு போட்டாங்களாம். ஆனா பீர்பாலும் வழக்கம் போல அமைதியாவே இருந்தாராம். மன்னர் உடனே பீர்பாலை பார்த்து கேட்டாராம், ஏன் உனக்கு என்ன பிரச்சனை, எதை வச்சு நீ சொல்ற நம்ம நாட்டு மக்கள்லாம் நேர்மையா இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்டாராம். நான் எல்லா மக்களையும் சொல்ல, ஆனா சில மக்கள் நேர்மையாகவும் இருக்காங்க, சில மக்கள் நேர்மை இல்லாமையும் இருக்காங்க அப்படின்னு சொன்னாராம். நீ நிரூபிச்சு காட்டு யார் நேர்மையா இல்லைன்னு அப்படின்னு சொன்னாராம். சரி மன்னா, நீங்க ஒரு அறிவிப்பு கொடுங்க, இந்த மாதிரி நாட்டுல இருக்கிற எல்லா ஆண்களுக்கும், எல்லா வீட்டுல இருக்கிற ஆண்களுக்கும் நான் விருந்து கொடுக்குறேன். ஆனா எல்லா ஆண்களும் வரும்போது ஒரு குடத்துல பாலை கொண்டு வரணும், அந்த பால் தெய்வத்துக்கு அபிஷேகம் செய்யப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுங்க அப்படின்னு சொன்னாராம். மன்னரும் பீர்பால் சொன்ன மாதிரியே எல்லாருக்கும் இந்த ஒரு நாளை சொல்லி அந்த நாளன்னைக்கு விருந்து வழங்கப்படும். வரும்போது அந்த வீட்டு ஆண்கள் கையில ஒரு குடத்தையும் அந்த குடத்துல பாலையும் கொண்டு வரணும், அந்த பால் தெய்வத்துக்கு அபிஷேகம் செய்யப்படும் அப்படின்னு சொன்னாராம். இதை கேள்விப்பட்ட மக்கள் எல்லாம், எதுக்கு பால், சரி எதுக்கு ஒரு குடம் பால் தானே, அதை கொண்டு போய் கொடுத்துடலாம், இதுல என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கையில ஒரு குடத்துல பாலோட வந்தாங்களாம். கொண்டு வந்த பாலெல்லாம் சேகரிக்கிறதுக்காக ஒரு பெரிய பானை வச்சு முன்னாடி அரண்மனையில வச்சிருந்தாங்களாம். கொண்டு வந்த பால்லாம் அதுல ஊத்திட்டு உள்ள வருமாறு மக்கள் கிட்ட சொன்னாங்களாம். மக்கள் எல்லாரும் அதுல பாலை ஊத்திட்டு வந்தாங்களாம். முக்கியமா அந்த பானையில மூடி போடப்பட்டிருந்துச்சு. அந்த மூடியில இருக்கிற சின்ன ஓட்டையில தான் எல்லாரும் பாலை ஊத்திக்கிட்டு இருந்தாங்களாம். எல்லாரும் பாலை ஊத்திட்டு உள்ள போய் நின்னாங்களாம். இப்ப அக்பர் போய் பீர்பால்கிட்ட கேட்டாராம், என்ன பீர்பால், மக்கள் எல்லாருமே பால் கொண்டு வந்துட்டாங்க, இதுக்கு மேல உனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு. அப்பதான் பீர்பால் சொன்னாராம், மன்னா அவசரப்படாதீங்க, பொறுமையா இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானையுடைய மூடி எடுத்தாராம். எடுத்து பார்த்தா உள்ள வெறும் தண்ணி தான் இருந்துச்சாம். இதை பார்த்துட்டு அக்பர் ஒன்றும் புரியாம பீர்பாலை பார்த்தாராம். அப்பதான் பீர்பால் சொன்னாராம், மன்னா மக்கள் எல்லாரும் நாம ஏன் பாலை கொண்டு போனோம், மத்தவங்க கொண்டு வருவாங்க, அந்த பால்ல தண்ணி கலந்துடலாம், யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தண்ணியை தான் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். இதை கேட்ட அக்பருக்கு நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருந்துச்சாம்.